இன்றைக்கு கூட devadasi முறை அப்படின்றது ரொம்ப தேவை, devadasi முறை எவ்வளோ புனிதமானது தெரியுமா, தேவதாசிகளாக இருக்கிறதுக்கு எவ்வளோ புண்ணியம் பண்ணியிருக்கணும் தெரியுமா அப்படின்னு அதை வந்து ஒரு ஆடல் பாடலோடு இணைத்து அது ஒரு கலை அப்படின்ற வகையில் இன்னைக்கும் பேசக்கூடிய நிறைய பேரை நம்ம பார்க்குறோம். அப்போ எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய வயதில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு, படித்த பெண்களுக்கு, ஏன் வழக்கறிஞராக இருக்கக்கூடிய சில பேருக்கு கூட இந்த devadasi அப்படின்ற வார்த்தையோ அந்த devadasi அப்படின்ற முறை எவ்வளவு கொடுமையானது அப்படின்றது தெரியாத ஒரு சூழல் இருக்குது. அப்போ அந்த devadasi முறைனா என்ன, இன்றைக்கு குறிப்பாக அந்த devadasi முறையை ஒழிப்பதற்கு முழு முதற் காரணமாக போராடி அவருடைய உழைப்பு இந்த devadasi முறை ஒழிப்பில் எந்த அளவிற்கு இருந்தது, எந்த வகையில் பார்த்தாலும் இவரை விட்டு விட்டு devadasi முறை ஒழிப்பை பற்றி நம்ம பேசிடவே முடியாது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு devadasi முறையை ஒழிப்பதற்காக மட்டுமல்லாமல் tamilnadu டில் நடந்த பல போராட்டங்களில், அது இந்திய எதிர்ப்பு போராட்டமாக இருக்கட்டும், சமூக நீதி போராட்டமாக இருக்கட்டும், வகுப்பு வாரி பிரதிநிதித்துவ போராட்டமாக இருக்கட்டும், ஜாதி ஒழிப்பு போராட்டமாக இருக்கட்டும், சுயமரியாதை திருமணங்களாக இருக்கட்டும், இது எல்லாவற்றிலும் முன் வரிசையில் நின்ற ஒரு மிகச்சிறந்த திராவிட இயக்க போராளியை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கோம். பல அரிய கருத்துக்களை, வரலாற்று கருத்துக்களை பார்க்க இருக்கோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி dwar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாருடைய நினைவு நாள். மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாரை பொறுத்த வரைக்கும் அவங்க யாரு என்ன அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த devadasi முறை அப்படின்றத ரொம்ப சாதாரணமாக இதெல்லாம் வந்து இருக்கிறதாங்க, ஒரு சமூகத்தில் கலை வளரக்கூடாதா, ஒரு கோவிலில் இருந்து பெண்கள் பாடக்கூடாதா, ஆடக்கூடாதா அப்படின்ற வகையில் பேசக்கூடியவர்களை நம்ம பார்க்கிறோம், கேட்கிறோம். அதிலும் குறிப்பாக யார் நிறைய பேசுகிறாங்கன்னு பார்த்தா பார்ப்பன சமூகத்தில் இருக்கக்கூடிய பெண்களே பேசுகிறாங்க devadasi முறை அப்படின்றது கடவுளுக்கு செய்யக்கூடிய ஊழியம் அப்படின்னு சொல்லி. அப்போ இந்த devadasi அப்படின்னா என்னன்னு கேட்டால் பேர்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த காணொளி குறிப்பாக இன்றைய தலைமுறையில் இருக்கக்கூடியவங்க ஏதோ நம்மெல்லாம் ரொம்ப நல்ல மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்றதுனால எந்த விதமான போராட்டமும் இல்லாமல் பெண்களுடைய எல்லா உரிமையும் கிடைச்சிருச்சுன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அவர்களுக்காக தான் இந்த காணொளி. அப்போ இந்த devadasi அப்படின்னா தாசினா அடிமைன்னு நமக்கு தெரியும். தேவர் கடவுளுக்கே அடிமை. அப்போ கடவுளுக்கு அடிமை அப்படின்ற பெயரில் பெண்களை பொட்டு கட்டி விட்டுருவாங்க. அந்த பொட்டு கட்டி விடுறது அப்படின்றது எல்லா சமூக பெண்களையும் கிடையாது. குறிப்பிட்ட ஒரு சமூக பெண்களை கோவிலுக்கு பொட்டு கட்டி விடுதல் அப்படின்னா அந்த கோவிலில் அந்த பெண்களுடைய வேலை என்னன்னா ஆடல் பாடல், அங்க இருக்கக்கூடிய உயர் வகுப்பை சார்ந்தவர்கள்னு சொல்லக்கூடியவர்கள் பார்ப்பனர்கள் என்று எல்லா ஆண்களிடத்திலுமே அவர்கள் தாசிகளாக இருப்பாங்க. அவங்கள அவங்க எப்படினாலும் அனுபவிக்கலாம், கொடுமைப்படுத்தலாம், என்னனாலும் செய்யலாம். ஆனால் என்ன இதுலன்னு கேட்டிங்கன்னா அந்த பெண்கள் மிக செழிப்பாக இருக்கக்கூடிய அளவில் அவங்களுக்கு நகை எல்லாத்தையும் போட்டுவிட்டு அவர்களை ஒரு சுரண்டக்கூடிய பாலியல் பண்டமாக பார்த்தார்கள். இப்போ நினைச்சு பாருங்க, ஒரு வயதுக்கு வரக்கூடிய தருவாயில் வயது வந்த ஒரு பெண்ணை உடனே கொண்டு போய் கோவிலில் விட்டு எல்லா மரியாதையோடு நடத்தி அந்த பெண்ணை பல பேர் அனுபவிக்கக்கூடிய கொடுமைக்கு ஒரு புனிதம்னு பேர் வச்சிருந்தோம்னா எவ்வளவு பெரிய ஒரு மோசமான மனநிலை கொண்ட சமூகம் இந்த சமூகம் இருந்திருக்கும் அப்படின்றத நம்ம நினைச்சு பார்க்கணும். அப்ப இந்த devadasi முறையை பின்பற்றக்கூடிய அந்த சமூகத்தில் பிறந்த அவங்களா போய் விரும்பி ஏத்துக்கிறது கிடையாது. பல பெண்கள் வெளியே சொல்ல முடியாம இத்தனை கொடுமைகளை அனுபவிக்க முடியாமல் அழுது வெம்பி அதை பார்த்தவர்களெல்லாம் இருந்திருக்காங்க. அப்ப என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, இவங்க ராமாமிர்தம் அம்மையார் பிறக்கிறாங்க. பிறக்கின்ற போது அதுலேயும் குறிப்பாக இந்த devadasi முறையை பொறுத்த வரைக்கும் அந்த சமூகத்தில் ஆண் வாரிசுகளுக்கு பிறக்கக்கூடிய பெண்களை பொட்டு கட்டி விட முடியாது. பெண் வாரிசுகளுக்கு பிறக்கக்கூடிய பெண்களை மட்டும்தான் தேவதாசியா இருக்க முடியும். அப்ப இவங்களுக்கு வேற வேலை இருக்குமா ஆண்களுக்குன்னு கேட்டா இந்த சமூகத்தில் அவங்களுக்கு நாகரிகமான வேலையை பார்த்து சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க. அவர்களை ஒரு இழிநிலையில் வைத்திருந்த ஒரு நேரம். அப்ப இந்த பெண்ணை வளர்க்க முடியல, குடும்பம் ரொம்ப வறுமையா இருக்குன்னு சொல்லி அஞ்சு வயதில் பத்து ரூபாய்க்கும் பழைய புடவைக்கும் அவங்கள ஒரு அம்மா கிட்ட தத்து கொடுத்துட்றாங்க. தத்து யாருக்கு கொடுக்குறாங்கன்னு கேட்டால் அவங்களும் devadasi முறையை பின்பற்றக்கூடிய அந்த சமூகத்தில் பிறந்தவங்க. இப்போ நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், பின்பற்றக்கூடிய பின்பற்றக்கூடியன்னு நான் சொல்றதுனால விரும்பி ஏற்றுக்கொண்டதாக அர்த்தம் இல்லை. உங்களுக்கு இதுதான் தொழில், இதுதான் உங்களுக்காக கொடுக்கப்பட்டது, இதை தான் கடவுள் உங்களுக்கு கொடுத்துருக்காரு, நீங்கள் இந்த வேலையை பார்ப்பதற்கு தான் பிறக்கப்பட்டங்க, நீங்கள் அதற்காக தான் படைக்கப்பட்டீர்கள் அப்படின்னு சொல்றதுன்றது எவ்வளோ கொடுமையானது. அப்போ அந்த அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா இவங்களை வளர்க்குறாங்க, நிறைய நகைகளை போட்டு. அது பிற்காலத்தில் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் அவங்க எழுதுறாங்க, நான் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தேன், ஏன்னா எனக்கு வந்து அப்போ காசுலாம் கொடுத்தாங்க, நகையெல்லாம் போட்டாங்க, புது துணியெல்லாம் போட்டு விட்டாங்க, ஒரு குழந்தைக்கு அதுதானே தேவை. அப்போ நான் நல்லா இருந்தேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கப்பதான் என்னை ஒரு வயது முதிர்ந்தவருக்கு அவரிடத்தில் நான் ஒப்படைக்கப்பட்டேன் தேவதாசியாக. அப்போ அவருக்கு வந்து இறந்துடுறாரு. யோசிச்சு பாருங்க, ஒரு இருபது வயது ஒரு பொண்ணை நீங்கள் அறுபது வயது ஆண் வந்து அவரை திருமணம் பண்ணுறீங்க. திருமண முறை கிடையாது தேவதாசிகளுக்கு, திருமணம் அப்படின்றது கிடையாது. இன்னும் சொல்ல போனால் தேவதாசிகளுக்கு தாலி கட்ட மாட்டாங்க. அதோட அர்த்தம் என்னன்னா எல்லாரும் அனுபவிக்கலாம் அவங்கள அப்படின்ற அர்த்தத்தில். அப்போ அவரோடு நான் ஒப்படைக்கப்பட்டப்ப அவர் இறந்துடுறாரு. ஒரு அறுபது வயது காரு, இருபது வயது பொண்ணு, அந்த ஆள் இறந்துட்டாருன்னு சொன்னா இது எல்லாருக்குமே இறந்துட்டாருன்னு சொல்றப்ப இவங்களுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாகுது. அவங்கள பார்த்துக்கிறதுக்கோ பராமரிக்கிறதுக்கோ ஆள் இல்லை. இப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டால் அவங்க மீண்டும் நினைத்தால் அதே முறைக்குள்ள போய் உளுந்து காசு சம்பாதித்திருக்க முடியும். அந்த முறையிலேயே அந்த இழிநிலையோடு அவங்க வாழ்ந்திருக்க முடியும். ஆனா மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் முடிவெடுக்கிறாங்க, முடியாது, நம்மை போல எத்தனை சகோதரிகள் இந்த devadasi முறையால் வாழ்க்கையை இழந்து அவங்களுடைய எல்லா வகையான சுயமரியாதையை இழந்து கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க, அவங்களுக்காக நம்ம பேசணும்னு சொல்லி வெளியே வராங்க. தொடர்ந்து devadasi முறைக்கு எதிராக குரல் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அதில் ஒரு இரண்டு இடங்கள் இவ்வளவு தூரம் ஒரு பெண் போராட்ட உணர்வோடு இருந்திருக்க முடியுமா அப்படின்றது எங்களை போன்றவர்களுக்கெல்லாம் போராட்ட குணத்தை அதிகப்படுத்தக்கூடிய நிகழ்வுகள். ஒன்று, அவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த devadasi முறை எதிர்ப்பு, காங்கிரஸில் ஈடுபடுகிறார், காந்தியோடு அவருக்கு காந்தியுடைய கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு காங்கிரஸ்ல இருக்காரு, கதராடையை மட்டுமே உடுத்துகிறார், அவங்க சொல்லக்கூடிய அந்த வழியில் சுதந்திர போராட்டத்தை பற்றியெல்லாம் பேசுறாங்க. ஒரு முறை தேசிய கொடியை வந்து ஆங்கிலேய அரசு தடை பண்ணுது. அந்த தேசிய கொடியை என்ன பண்றாங்கன்னா அவங்க சேலையா கட்டிட்டு போறாங்க, வட இந்தியாவுக்கு கூட போறாங்க. அப்ப தலைவர்கள் பார்த்து கேட்குறாங்க என்ன அப்படின்னு கேட்குறப்ப, தேசிய கொடியை தானே அவங்க அனுமதிக்க கூடாதுன்னு சொன்னாங்க, அதை நான் சேலையாக கட்டி கொள்ளலாம்ல. இது எதை காட்டுதுன்னு கேட்டா கொண்ட கொள்கை அது எதுவாக இருந்தாலும் சரி அதுல எவ்வளவு உறுதியோடு அந்த அம்மா நின்றுருக்காங்கன்றதை நம்ம பார்க்கணும். அதற்கு அடுத்து அவங்க devadasi முறையை பற்றியெல்லாம் பேசுறப்ப ஒரு நாடக வடிவத்தில் tamilnadu முழுவதும் எங்கெல்லாம் இந்த முறை அதிகமாக இருக்கோ அங்கெல்லாம் அதை நாடக வடிவில் கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அப்ப தாசிகளின் மோசவலை அப்படின்ற பெயரில் அவரே எழுதின ஒரு நாடகத்தை எல்லா இடத்திலும் அரங்கேற்றம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட இடத்தில் அந்தவங்க பேசிக்கிட்டு இருக்கப்ப மேடையில ஏறி நாலு பேர் அவங்களோட முடிய அவங்களுடைய கூந்தலை நறுக்கிடுறாங்க. யோசிச்சு பாருங்க, இந்த கூந்தல் இந்த முடிக்கு பெண்களுக்கு இருக்கிற சென்டிமெண்ட்டை படத்துல எப்படி காட்டுவாங்கன்னா, ஒரு பெண்ணை அவமானப்படுத்தணுமா, ஒரு பெண்ணை வந்து இழுக்கா சொல்லணுமா, ஒரு பெண்ணை சாகடிக்கணுமா, அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா முடியை வெட்டிடுவாங்க, மொட்டை அடிச்சிருவாங்க. நிறைய படத்துல நம்ம பார்த்துருக்கோம், நீ இங்க வரலன்னு சொன்னா உங்க அம்மாவோட முடியை மொட்டை அடிச்சிருவோம். அப்போ பெண்களுடைய கூந்தலை மழிப்பது என்பது, முடியை மழுப்பது என்பது அந்த அளவிற்கு ஒரு கேவலமான இழி செயலாக, முடி இல்லைன்னா அந்த பொண்ணு செத்தரணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கூந்தலை பார்க்கிறப்ப ஒரு எண்பது வருஷத்துக்கு முன்னாடி அவங்க வந்து கூந்தலை நறுக்குறாங்க, இவங்க கொஞ்சம் கூட அலட்டிக்கல, அப்படியே அதை தூக்கி போட்டுட்டு சாகின்ற வரை கிராப்பு தலையோடயே இருக்காங்க. யோசிச்சு பாருங்க, இந்த கூந்தலை நறுக்கிட்டா என் பேச்சை நீ அடக்கிற முடியாது, இந்த முடி போனா எனக்கு ஒன்றும் இல்லை, இந்த உணர்வு ஒரு எண்பது வருடத்திற்கு முன்பு ஒரு போராளிக்கு வருதுன்னா எவ்வளோ பெரிய போராளியாக அவர் இருந்திருப்பார். அதுக்கு அடுத்து இவங்க devadasi முறையை பற்றி பேசக்கூடாதுன்றதுனால பல சதி வேலைகள் நடக்குது. ஒருத்தவங்க வீட்டில் அவங்க தங்கியிருக்கிறப்ப சாப்பிட்றாங்க, அந்த இரவு சாப்பாட்டில் விஷம் கலக்கப்படுது. காலையில் அவங்களுடைய முகமெல்லாம் வீங்கி அவங்களுக்கு இறக்கக்கூடிய தருவாய்க்கு போகிறப்ப மருத்துவர்கள் அவங்கள காப்பாத்துறாங்க. போலீஸ்ல புகார் அளிக்கலான்னு சொன்னப்ப, இல்ல நான் எந்த சமூகத்துக்காக பேசுறேனோ அந்த சமூகம் விழிப்புணர்வு இல்லாமல் என்னை இப்படிலாம் பண்றாங்க, ஆனால் நான் தொடர்ந்து பேசுவேன், பொதுமகள் அப்படின்ற பொது மகளிர் அப்படின்ற அடையாளம் இல்லாமல் பண்ணுவேன். இந்த பொதுமகள், இந்த பொது மகளிர், இந்த வார்த்தை யோசிச்சு பாருங்க. இந்த பெண் எல்லோருக்கும் பொதுவானவள் அப்படின்றது எவ்வளவு பெரிய ஒரு சுரண்டல், எவ்வளவு பெரிய ஒரு இழுக்கு, எவ்வளவு பெரிய ஜாதிய இழிநிலை. இந்த சமூகத்தில் பிறந்து விட்டதுனாலேயே உன்னை எல்லா ஆண்களும் அனுபவிப்பாங்க, அதுக்கு நாங்க பேரு வந்து தேவருக்கு தாசின்னு வச்சுப்போம் என்று சொல்லுவதெல்லாம் எவ்வளவு பெரிய கொடுமை. இதையெல்லாம் எதிர்த்து போராடியவர், அதை மட்டும் அவர் எதிர்க்கல. அதுக்கடுத்து இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல இருக்காங்க. காங்கிரஸிலிருந்து periyar விலகுகிற போது ம மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாரும் ஐயாவோடு விலகி வருகிறார். யோசிச்சு பாருங்க, ஒரு வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்திற்காக periyar காங்கிரஸை விட்டு வெளியேறாரு, சமூக நீதிக்காக காங்கிரஸை விட்டு வெளியேறார். அப்ப பெரியாரோடு இணைந்து இவங்களும் வெளியே வரக்கூடிய அளவிற்கு கொண்ட கொள்கையில் உறுதியாக இருந்திருக்கிறார். அந்த சமயத்தில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு இந்திய எதிர்ப்பு போரில் ஆண்களுக்கு நிகராக பெண்கள் களத்தில் நின்றார்கள். ஆனால் பெண்களுடைய வரலாறுகளை பெரிதாக நாம் கூட பேசுவது கிடையாது. அப்ப இவங்க நிக்கிறப்ப திருச்சியிலிருந்து இந்திய எதிர்ப்பு படை வருகிறது. அதில் வந்த ஒரே பெண் ஊர்வலமாக நடந்தே அந்த பேரணியில் அறுபது வயதில் நடந்து வந்தவர் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். அது மட்டுமல்லாமல் தந்தை பெரியாருக்கு ஈவே ராமசாமி என்பவரை பெரியாராக, தந்தை பெரியாராக மாற்றியது பெண்கள்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் நடந்த பெண்கள் மாநாட்டை ஏற்படுத்தி நடத்தியதில் மிக முக்கிய பங்காற்றியவர் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். அதற்கு பிறகு நடந்த அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் அந்த பேரணியில் கைது செய்யப்படுகிறார்கள். அது டாக்டர் தர்மாம்பாள் அவர்களுடைய ஏற்பாட்டால், தலைமையால் ஏற்படுகிறது. அதிலும் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் கைது செய்யப்படுகிறார். இப்ப நீங்க நினைக்கலாம், இப்ப ஏன் நீங்க உங்களை பத்தி பேசுறீங்க? மிக மிக முக்கிய மூன்று செய்திகளுக்காக தான் இன்னைக்கு நம்ம பேசுறோம். ஒன்று, வரலாற்றில் யாரை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டுமோ அவர்களை பற்றி தெரிந்து கொள்வதை விட்டுவிட்டு வரலாறுக்கு அப்பாற்பட்டு இருக்க முடியுமா அப்படின்னு தெரியாத கடவுள் கதைகளை நம்ம பிள்ளைகளுக்கு சொல்றோம், பெண் கடவுளை பற்றியெல்லாம் சொல்றோம். ஆனால் இதே சமூகத்திலே ஒரு சமூக இழிநிலையை நீக்குவதற்காக போராடிய மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாரை பற்றி நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லணும். ரெண்டாவது, ஒரு பெண்களுக்கு இப்படிதான் இலக்கணம், அழகா இருக்கணும், மேக்கப் பண்ணிக்கணும், கலர் கலரா சேலை கட்டிக்கணும், கூந்தலை நீளமா வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சமூகத்தில் கதர் ஆடையை உடுத்தி மிக எளிமையாக எதை பற்றியும் கவலைப்படாமல், கூந்தல் போனாலும் சரி, விஷமே கொடுத்தாலும் சரி, உயிரே போனாலும் சரி, கொண்ட கொள்கைக்காக உறுதியாக நிற்பேன் என்று நின்ற இந்த திராவிடர் இயக்க போராளியான மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாரை பற்றி நம்ம சொல்லணும். மூணாவது முக்கியமான விஷயம், இன்றைய காலகட்டத்தில் கூட இந்தியா அது பாட்டு வந்துட்டு போகுது, இடஒதுக்கீடு பிரச்சனையா அது பாட்டு இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய நம்முடைய சமூகத்தில் இந்தி வந்தால் தமிழ் அழியும் என்பது மட்டுமல்ல, தமிழருடைய சுயமரியாதையும் அழியும் என்ற நோக்கத்தில் வகுப்புவாரி பிரதிநிதித்துவத்திற்காக periyar வெளியே வருகிற போது பெரியாரோடு வெளியே வந்து சுயமரியாதை இயக்கத்தில், திராவிடர் இயக்கத்தில், திராவிடர் கழகத்திலிருந்து பின்பு திமுக பிரிந்து போனப்ப திமுகல இருக்காங்க. இப்படி எல்லா நிலையிலையுமே எந்த கட்டத்தில் எங்க இருந்தாலும் சரி கொள்கை துணிவோடு இருந்த அம்மையார் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாரை நினைவு கூறுவோம். அவருக்கு ஒரு நன்றி காட்டக்கூடிய வகையில்தான் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் ஏழை பெண்களுக்கு கொடுத்த அந்த திருமண உதவித்தொகைக்கு மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் பெயரை வைத்தார். அது இப்போது புதுமை பெண் திட்டமாக மாற்றப்படுகக்கூடிய நேரத்தில் கூட மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் புதுமை பெண் திட்டமாக அது வருகிறது. இந்த அளவிற்கு நாம் நன்றி காட்ட வேண்டிய, நன்றியோடு நினைவு கூற வேண்டியவர் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். இவங்களையும் இந்த ஜாதிக்கு பிரச்சனைன்னு தானே அவங்க நின்னாங்க அப்படின்ற ஆங்கிள் பார்த்தோம்னா நம்மை விட ஒரு மனநோயாளியாக யாரும் இருக்க முடியாது. ஏன்னு கேட்டா ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கான பிரச்சனை அல்ல அது, ஒட்டுமொத்த பெண்களை இழிவுபடுத்தக்கூடிய பிரச்சனை அது. பெண்ணை எப்படி நீ பொதுவானவளாக பார்க்க முடியும்? ஒரு பெண்ணை எப்படி நீ பாலியல் பண்டமா பார்க்க முடியும்? ஒரு ஜாதியின் பெயரால் ஒரு பெண்ணை எப்படி நீ கொடுமைப்படுத்த முடியும்? கடவுள் பெயரை சொல்லி நீ கொடுமைப்படுத்தினாலும் அந்த கடவுளையும் எதிர்ப்பேன் என்று நின்ற மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாருடைய நினைவு நாளில் அவரை நினைவு கூறுவோம். நன்றி. தொடர்ந்து சமூக அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள dwar சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.